நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய சூப்பர் ஃபுட், ஆக்சுவலாக நம்ம நிகழ்ச்சியில் வந்து இந்த நிறைய இந்த இயற்கை ஃபுட்ஸை பற்றி நிறைய பேசுவோம். ஸோ போனுக்கு ஒரு ஃபுட் வந்து நம்ம நிச்சயமாக எடுத்துக்கணும். டெய்லி உணவு மூலியமாக எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் எல்லா வயதினரும் எடுத்துக்கலாம் அப்படின்னா எந்த ஒரு உணவு சாப்பிடலாம்?
பொதுவான ரேஷனல் டயட்னே நம்ம முதல்ல தெரிஞ்சுப்போம். என்னென்னு சொன்னிங்கன்னா, விட்டமின்ஸ் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. ஒவ்வொரு ரியாக்ஷன் நம்ம நடக்கலை எல்லாத்தையுமே இப்போ பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் படிக்கணும் ஊக்குவிக்கின் கேட்டலிஸ்ட் அப்படிம்பாங்க. நம்ம உடலில் நடக்கிற ஒவ்வொரு சின்ன அப்சார்ப்ஷன்லேருந்து டிசிமிலேஷன் அசிமிலேஷன் சொல்லுவோம். நம்ம உடலில் உறிஞ்சிறது, நம்ம உடல்லேருந்து வெளியே தள்ளுறது, இப்படி எல்லா ரியாக்ஷன்ஸ்க்கும் நமக்கு வந்து கேட்டலிஸ்ட்னு சொல்லக்கூடியது விட்டமின்ஸ் தான்.
ஓகே,
மினரல்ஸ் அதுக்கு சில நேரங்களில் தேவைப்படும். தண்ணீரும் முக்கியமானது. ஸோ நம்ம காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம காலை மாலைங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து சூரிய உதயத்தோடு தான் நம்ம காலை மாலையாக வச்சுக்கணும். நைட்டில் எல்இடி போட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதை எடுக்கக்கூடாது. நம்ம ஒருவேளை கா அதை என்ன சொல்கிறது, விலங்குகள் மாதிரி காட்டில் இருக்கிறதா இருந்தால் பன்னெண்டு மணி நேரம் தான் முழிச்சிட்டு இருந்திருப்போம். மிஞ்சி போனால் காலைல அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிருப்பாங்க, ஏழு மணிக்கு படுத்துட்டு ஒரு பத்து மணி நேரமாவது நமக்கு ஓய்வு கிடச்சிருக்கும். அந்த ஓய்வை கொடுக்காதது ஒரு பெரிய தப்பு. பத்து மணி நேரம் ஓய்வுங்கிறதுல ஏழு மணி நேரமாவது கொடுக்காதது எவ்வளோ பெரிய தப்போ அவ்வளோ பெரிய தப்பு பகல் பன்னெண்டு மணி நேரத்தில் உணவையும் தண்ணீரையும் உடலுக்கு கொடுக்காதது. மற்ற விலங்குகள்லாம் இன்றைக்கி நல்லா இருக்குதுன்னா மெயினான ரீசன் அந்த பகல் நேரத்திலேயே சீராக தண்ணி குடிச்சிட்டு இருக்கும். அதுங்க சீராக சாப்பிட கிடைக்கும். சாப்பாடு கிடைக்காதெல்லாம் தேடி போய் அதுங்க எடுக்கிறத பார்க்கலாம். ஸோ அதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம் என்னென்னா, நம்ம உடம்பையும் நம்ம நேசிக்கணும். கூடுமான வரைக்கும் ரொம்ப கெமிக்கலால் கெமிக்கல் அல்லது ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ப்ராசஸ்டு ஃபுட்டு அதுகளை ரொம்ப அதிகமாக எடுக்காமல் இருக்கிறது தான் உடலுக்கு செய்கிற முதல் நன்மை.
ப்ராசஸ்ட் ஃபுட்,
ரெண்டாவது வந்து மூணு வேளை சாப்பாட்லேயும் ஃப்ரூட்ஸ் இருக்கணும், வெஜிடபிள்ஸ் இருக்கணும், ஒரு பிளேட்டு இருக்கணும். அதாவது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இன்றைக்கி போனாங்கன்னா காலையில் காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட்டில் யாரும் எதையும் விடுறதில்ல. வடையும் சாப்பிடுவாங்க. அது என்ன சொல்கிறது, ஒரு yoghurt சாப்பிட்றத விட பிஸாவும் எடுத்துப்பாங்க.
yoghurt,
காலையிலே அங்கே வைக்கிற அது என்ன சொல்கிறது, கல்பாஸ், ஆமாம் ஆமாம் அது எல்லாத்தையும் எடுத்துப்பாங்க.
இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் சொல்லுவாங்க.
சாசேஜ் இந்த அதையும் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா சிக்கனும் எடுப்பாங்க, வடையும் எடுப்பாங்க, பழங்களும் எடுப்பாங்க, ஜூஸும் எடுப்பாங்க, காஃபியும் குடிப்பாங்க. கடைசியில் அவ்வளவும் எடுத்துகிட்டு அவன் வெஸ்டர்ன் ஃபுட்டில் அதை ஏன் காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட்னு வச்சுருக்கான்னா, அந்த டூரிஸ்ட் டைமில் காலையில் தேவையான கேலரி எடுத்துகிட்டு மதியம் நைட்லேயும் சாப்பிடாமலே வெளியில் ஃப்ரூட்ஸு ஜூஸு அப்படி தண்ணி குடிச்சிட்டே அவன் கடத்துறது தான் அதை அவன் அந்த மாதிரி காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் அதுதான்.
இந்த வார் டைம்லலாம் யூஸ் பண்ணுவாங்க.
பட் எல்லோரும் அங்கே சாப்பிட்ற மாதிரி அந்த அளவுக்கு இல்லாட்டாலும் மார்னிங் வீட்டில் இட்லியோ தோசையோ சோறோ ஒரு கூட்டு பொரியலோ, இட்லி தோசைக்கு கூட நைட்லேயும் ஒன்று கூட ஒரு கூட்டு பொரியலோ, இல்லைன்னா ஒரு cut fruits cut vegetables raw வெஜிடபிள்ஸோ colourful plate, அதில் நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு சாப்பிட்டா தான் நமக்கு வேண்டிய மினரல்ஸ் எல்லாமே அதில் இருக்குது.